வெஞ்சனம் என்றால் என்ன? வெஞ்சனம் வெறும் கூட்டுக்கறியா இல்ல வேற ஏதாவது இருக்கா? இன்னும் கொஞ்சம் சுவை சேர்ப்போம். நம்ம தமிழ் சமையல்ல வெஞ்சனம்னு ஒரு வார்த்தை அடிக்கடி கேள்விப்படுவோம். சாப்பாட்டுல என்ன வெஞ்சனம் பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறது வழக்கம். ஆனா இந்த வெஞ்சனம்ங்கிற வார்த்தைக்கு வெறும் கூட்டுக்கறி குழம்புன்னு மட்டும் அர்த்தமா, இல்ல அதுக்குள்ள வேற ஏதாவது விஷயம் ஒளிஞ்சிருக்கான்னு கொஞ்சம் தோண்டி பாப்போம் வாங்க. நம்ம முன்னோர்கள் சும்மா வார்த்தை போட்டுட்டு போகல பாருங்க. ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு காரணம் வச்சிருக்காங்க. வெஞ்சனம்ங்கிற வார்த்தைக்கும் அப்படி ஒரு சூப்பரான விளக்கம் இருக்கு. வெந்த ஆணம் தான் வெஞ்சனம் ஆயிருச்சு. ஆமாங்க, வெஞ்சனம்ங்கிறது வெந்த ஆணம்ல இருந்து வந்த வார்த்தைன்னு சொல்றாங்க. ஆணம்னா என்னன்னு பார்த்தா கூட்டு, நேயம், கறிக்கூட்டு, குழம்புன்னு பல அர்த்தம் இருக்கு. சாதாரணமா ஆணம்னாலே வெந்த குழம்பு தான் குறிக்கும். அப்ப வெஞ்சனம்னா என்ன? வேக வச்ச கூட்டு. சரியா புரிஞ்சுக்கிட்டீங்களா? பச்சடியும் வெஞ்சனமும் ஒன்னா? இல்லைங்க, பச்சடியும் வெஞ்சனமும் வேற வேற. ஆணம்னாலே குழம்புன்னு சொன்னாலும் பச்சடியில இருந்து குழம்ப தெளிவா பிரிச்சு காட்டத்தான் வெந்தன்னு அடைமொழி போட்டு வெந்த ஆணம் வெஞ்சனம்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பச்சடி பச்சையா இருக்கும், வெஞ்சனம் வெந்திருக்கும். இதுதான் வித்தியாசம். ஆணம் வெஞ்சனம் யார் அதிகம் பேசுறாங்க? பொதுவா இந்த ஆணம் வெஞ்சனம்னு வார்த்தைங்க எளிய மக்களிடையே அதிகம் புழக்கத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம பாட்டி தாத்தா காலத்துல இருந்து இந்த வார்த்தைங்க நம்ம கூடவே இருக்கு. நண்டாணமும் களியும் தின்றாலல்லோ தெரியும்னு ஒரு பழமொழியே இருக்கு பாருங்க. இதுல ஆணம்ங்கிறது சமைச்ச குழம்பு தான் குறிக்குதுன்னு தெளிவா தெரியுதுல்ல. வெஞ்சனம்னு வெறும் கூட்டு குழம்புன்னு மட்டும் இல்லைங்க, அதுக்கு இன்னும் நிறைய அர்த்தம் இருக்கு. துணை உணவு, இதுதான் ரொம்ப முக்கியமான அர்த்தம். சாப்பாட்டுல தொட்டுக்கிறதுக்கோ இல்ல கலந்து சாப்பிடுறதுக்கோ கறி, குழம்பு, பொரியல், கூட்டுன்னு எது செஞ்சாலும் அது வெஞ்சனம் தான். ஆங்கிலத்துல சைட் டிஷ்னு சொல்றான்ல, அதுதான் நம்ம வெஞ்சனம். வெஞ்சனம் இல்லாம சாப்பாடு முழுமையா அடையாதுன்னு சொல்லலாம். கரிக்கு உதவும் பண்டம், கறி சமைக்க தேவையான பொருட்கள், மசாலா சாமான்கள், இது எல்லாமே வெஞ்சனம் தான். மெய்யெழுத்து, இலக்கணத்திலையும் வெஞ்சனம் இருக்குன்னா பாருங்க. தமிழ் இலக்கணத்துல மெய்யெழுத்துக்களையும் வெஞ்சனம்னு சொல்றதுண்டு. குழம்பு, சில நேரங்கள்ல வெஞ்சனம் குழம்பையே குறிக்கிற சொல்லாவும் பயன்படுது. சமைத்த கறி உணவு, கறி சமைச்சு ரெடியா இருந்தா அதையும் வெஞ்சனம்னு சொல்றதுண்டு. ஊருக்கு ஒரு வெஞ்சனம். வெஞ்சனம்ங்கிறது வட்டாரத்துக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் மாறும். மதுரை தமிழ்ல இது ரொம்ப ஃபேமஸ். மதுரையில சாப்பாட்டு கடைகள்ல வெஞ்சனம் ரெடியான்னு கேப்பாங்க, அதுக்கு சைட் டிஷ் ரெடியான்னு அர்த்தம். சில பேரு வெறும் வார்த்தை வடிவம் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ் வார்த்தைய வடமொழியோட தொடர்பு படுத்திடுறாங்க. அது தப்புங்க. வெஞ்சனம் சுத்த தமிழ் வார்த்தை. அதுக்கு வெந்த ஆணம்னு சூப்பரான விளக்கமும் இருக்கு. வேற மொழிக்கு இழுத்துட்டு போக வேண்டிய அவசியமே இல்ல.
ஆக மொத்தம் வெஞ்சனம்ங்கிறது நம்ம தமிழ் சமையல்ல ரொம்ப முக்கியமான சுவையான ஒரு விஷயம். அது வெறும் கூட்டுக்கறி குழம்புன்னு மட்டும் இல்ல, நம்மளோட சமையல் பாரம்பரியத்தோட ஆழமான ஒரு சொல். வெஞ்சனம் இல்லாம சாப்பாடு முழுமை பெறாதுன்னு சொல்லலாம். அதனால அடுத்த முறை வெஞ்சனம்னு பேசும்போது அதோட உண்மையான அர்த்தத்தையும் நம்ம தமிழ் மொழியோட சிறப்பையும் மனசுல வச்சுக்கோங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் வெஞ்சனம் டாட் காம். தரமான பாரம்பரிய உணவுகளுக்கான உங்கள் ஆன்லைன் சைட் டிஷ் கடைதான் வெஞ்சனம் டாட் காம். இப்போதே ஆர்டர் செய்யுங்க.